உண்மையான நீங்க சாதுக்களை பாத்தீங்கன்னாமா எங்கேயாவது மூலையில பதுங்கி உட்காந்துருப்பாங்க.
ம். ம்.
யார் முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க, யாசகம் எடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க பாத்தீங்கன்னா தலையை குனிஞ்சுக்கிட்டு 24 மணி நேரம் அப்பன்னு நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம். ம்.
அதனால எல்லாரும் வந்து யாசகம் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து நான் தப்புன்னு சொல்ல வரல.
சொல்ல.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க.
ம். ம்.
இந்த யாசகம் எடுக்கிறவங்க எதுக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஏதாவது யாசகத்தை எடுத்து யாருக்காவது உதவி செய்யணுங்கிற நோக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த சித்தர்கள் மகான்கள் எல்லாரும் ஒண்ணுதான்.
ம்.
ஆனால் இவங்க எந்த ஆசையும் வேண்டாம், மரணத்தை நோக்கி உட்கார்றவர்கள் தான் சித்தர்கள்.
ம். ம்.
எந்த ஆசையும் வேண்டாம்னு சொல்றவர்கள் தான் சித்தர்கள்.
ம். ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க பசியை பார்க்க மாட்டாங்க, பணத்தை பார்க்க மாட்டாங்க.
ம்.
அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு பக்தர்கள் போனாங்கன்னு வச்சுங்க, இங்க இருந்து அவங்களுக்கு ஆசி வழங்குவாங்க.
ம்.
ஆனா அது அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆனா பக்தர்கள் வந்து அவங்கள பார்க்க முடியாது.
ம்.
ஆனா இந்த சித்தர்கள் மகான்கள் மறைஞ்சு இருக்கிறவங்க அப்படியே இந்த கண்ணுல ஞான கண்ணுன்னு சொல்லுவாங்க, இந்த கண்ணுல அப்படியே பார்த்துட்டு அவன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறப்ப இந்த பிரபஞ்ச ஆற்றல் சிவபெருமான் என்ன நினைப்பான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு எவனாவது ஒருத்தனை அனுப்பிச்சு, ஏய் அங்க ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாரு, அங்க போட நான் அவனுக்குள்ள ஆட்கொண்டு அவன் வந்து ஐயா நீங்க இதை சாப்பிடுறீங்களா, தண்ணி வேணுமான்னு அவன் கேட்டு கொடுப்பான்.
ம். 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 ம்.
வேணும்னு சொல்றவங்க வாங்கிப்பாங்க, வேண்டான்னு சொல்றவங்க விட்டுடுவாங்க.
ம். ம்.
அந்த வேணும்னு சொல்லி வாங்கிட்டாங்கன்னா அவன் என்ன நினைச்சு வந்தானோ அவனுக்கு எல்லாம் வெற்றியாகும்.
ம். ம். ம்.
ஆனா அவன் வேண்டான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்கன்னா அவன்கிட்ட ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, நிறைய தப்பு பண்ணியிருக்கான், அதனால அதை வாங்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
சித்தர்கள் மகான்கள்லாம் எவ்வளவு காசு நீங்க கொண்டு வந்து கொடுத்தாலும் பணத்து மேல பற்று வராது.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடுத்த ஜென்ம பிறவி இல்லாம நல்ல முத்தியரணுங்கிற ஒரு நிலையில தான் இருப்பாங்க.
ம்.
அதனால Tiruvannamalai யில யாசகம் எடுக்கிறவங்களும் மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறவங்களும் உங்களுடைய பார்வைக்கு நீங்க முடிவு பண்ணணும். ஓ ஐயா 100 வாட்டி நம்ம கிரிவலம் சுத்தி வர்றோம், 100 வாட்டி அந்த சாதுக்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஓ இந்த சாதுக்கள் இப்படி உட்கார்ந்துருக்காரு, இவர் என்ன ஒரு மௌனமாவே உட்கார்ந்துருக்கிறாரு, ஒரு மூலையில உட்கார்ந்துருக்கிறாரு, ஒரே அழுக்கு வெட்டியில உட்கார்ந்துருக்காரு. அவன் தான் சித்தன், அவன் தான் சித்தன்.
ம். ம்.
காரணம் என்ன கேட்டீங்கன்னா பரட்ட முடியோட தன்னை பத்தி கவலைப்பட மாட்டான்.
ம். ம்.
இந்த மண்ணானது சிவனுடைய திருநீர், இந்த மண்ணு தான் சிவனுடைய திருநீர்.
ம். ம்.
இந்த இடங்கள் எல்லாமே புனிதமான இடம்.
ம்.
அதுக்கு தான் Tiruvannamalai யில ஒவ்வொரு இடமும் நம்ம சுத்தமா வச்சுக்கணும்.
ம்.
அடியாறு பெருமக்கள் போற இடம் சுத்தமா வச்சுக்கணும், போயிட்டு வர இடத்த நல்லா வச்சுக்கணும்.
ம்.
பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு ஒரு புனிதமான இடம்.
ஆமா.
இந்த இடத்துல எல்லாம் பாருங்க பாதுகாப்பு இல்லை, காரணம் சுத்தம் இல்லை.
ஆ. சரி.
அதுக்குதான் இந்த girivala pathai யில வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி டயத்துல பல லட்சம் பேர் வர்றாங்க.
ம்.
ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் உரைச்சிக்கிட்டும் ஒருத்தர் அந்த வெப்பத்துல வர்றாங்க.
ம்.
ஏற்கனவே எங்க ஐயா அக்னி எரிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் ஒன்னா உரைச்சிக்கிட்டு போறப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா தெய்வ ஆற்றல் நமக்கு வராது.
ம். ம்.
எதுக்காக ஒதுங்கி உட்காந்துருக்காங்க நீங்க கேட்டீங்களா சித்தர்கள் அப்படின்னு?
ம்.
விலகி இருந்தாதான் அந்த தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கும்.
ம்.
இப்ப நாம இருக்கிறோம்னு சொன்னா உட்காந்து தினமும் தியானம் பண்றோம், தவம் பண்றோம்.
ம்.
அப்ப தியானம் தவம் நமக்குள்ள இருக்கும். நீங்க வந்து என்ன வந்து சுவாமி என்னை கட்டி பிடிச்சி எனக்கு திருநீர் பிடிச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ எந்த நிலையில இருக்குன்னு தெரியாது.
ம். ம். ம்.
அப்ப இந்த எல்லா நிலையமும் வீணா போயிடும்.
ம்.
அந்த ஒரே காரணத்தினாலதான்.